Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், திடீரென குரு பெயர்ச்சி எந்த ராசிக்காரர்களுக்கு யோகம்? நிகழும் மங்களகரமான துர்முகி ஆண்டு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை பூசம் நட்சத்திரம் அமாவாசை திதி சித்த யோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு குரு பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். யோகம் தரும் ராசிகள்: ரிஷபம், சிம்மம், விருச்சகம், மகரம், மீனம். குரு வழிபாட்டினால் யோகம் அடையும் ராசிகள்: மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம். ஜோதிடத்தில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு எத்தனை சதவீதம் நன்மை தரும்? மேஷம் ஆறாம் இடம் ரோகஸ்தானம், ஐம்பது சதவீதம் நன்மை. ரிஷபம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், எழுபது சதவீதம் நன்மை. மிதுனம் நான்காம் இடம் கேந்திரஸ்தானம், ஐம்பது சதவீதம் நன்மை, அர்த்தாஷ்டம குரு. கடகம் மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், நாற்பது சதவீதம் நன்மை. சிம்மம் இரண்டாம் இடம் தனஸ்தானம், தொண்ணூறு சதவீதம் நன்மை. கன்னி ஜென்ம ராசி ஐம்பது சதவீதம் நன்மை, ஜென்ம குரு. துலாம் பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், அறுபது சதவீதம் நன்மை. விருச்சகம் பதினோராம் இடம் லாபஸ்தானம், தொன்னூற்றி ஐந்து சதவீதம் நன்மை, சுப லாப குரு. தனுசு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நன்மை. மகரம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தொண்ணூறு சதவீதம் நன்மை. கும்பம் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், நாற்பது சதவீதம் நன்மை, அஷ்டம குரு.
மீனம் ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம், நூறு சதவீதம் நன்மை. குரு பெயர்ச்சி லட்சார்ச்சனை. ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் குரு பரிகார கோவிலில் குரு பெயர்ச்சி லட்சார்ச்சனை விழா வரும் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் கட்டமாக தொடங்கி நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி குரு பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
திடீரென குரு பெயர்ச்சி எந்த ராசிக்காரர்களுக்கு யோகம்?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.